Hi friends, welcome to home with Mageswari. Monday evening சின்ன பாப்பா தூங்கிட்டு இருந்தா. சரி இன்றைக்கி ஒரு ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அவள் தூங்கட்டும் அப்படின்ட்டு நான் கிச்சனுக்கு போய் ஒரு ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணுவோம் அப்படின்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். முதல்ல பச்சை பயிருங்க. பச்சை பயிறு போட்டு நல்லா வறுத்துக்கிட்டேன். பச்சை பயிரில் வந்து ரொம்ப நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம சும்மானா திங்க மாட்டோம். அப்போ நம்ம இப்படி வறுத்துட்டு பொடி பண்ணி ஒரு ஹெல்த் மிக்ஸ் மாதிரி தயாரிச்சிட்டோம்னா சாப்பிடுவோம்ல. இந்த பச்சை பயிரில் என்னென்னமெல்லாம் இருக்குன்னா, சர்க்கரை நோயை வராமல் தடுக்குமாங்க, இதயத்தை பாதுகாக்குமா, திசுக்களையும் நல்லபடியாக வச்சுக்குமா. பச்சை பயிரை நல்லா வறுத்துக்கோங்க. வறுக்கும் போது நல்லா வாசனை வரும். வாசனை வரதான் இதோட பக்குவம். இன்னொன்று, அதை வாயில் போட்டு கடித்து பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு திரிபடும். அதனால் அந்த பக்குவத்தில் நம்ம பயிர்களெல்லாம் நம்ம நல்லா வறுத்துக்கணும். இந்த மாதிரி கலரே மாறிடும். முதல்ல பச்சையாக இருந்துச்சு எப்படி மாறிட்டு பாருங்கள். பக்கத்துலேயே நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். எதுக்குன்னா நம்ம அதில் தட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இன்னொரு திருப்பு சட்டியை தட்டிட்டு போனோம். அதனால் பக்கத்துலேயே ஒரு பாத்திரம் வச்சு அதை தட்டிக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்குள்ளே எனக்கு ஈவினிங் டைமுங்கிறதுனால கார்த்திகை மாதம்னா நம்ம விளக்கு வைப்போம் வாசலில். அதனால் ரெண்டு சுட்டி விளக்கு வச்சுட்டு வந்துடுவோம். நெக்ஸ்ட்டு அதுக்கு பிறகு இது வந்து பார்ப்போம்னு சொல்லி இப்போதைக்கு நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். அப்புறம் அதை போட்டு வந்தோன்னா கருவிடக்கூடாதுன்ட்டு விளக்கு பொருத்திட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி விளக்கு பொருத்தி வச்சுட்டு வந்தேன். எதுக்கு நான் இந்த டைமில் செய்கிறேன்னா, ஸ்கூல் போகிற டைமில் தான் செய்வேன். எதுக்கு நான் செய்கிறேன்னா, இந்த திங்கக்கிழமை மழைன்னு சொல்லி லீவ் விட்டாங்க. சரி நம்ம மறுநாள் ஸ்கூலுக்கு போகும்போது இதை நம்ம ஒரு ஹெல்த் ட்ரிங்காக கொடுப்போம். ஒரே காஃபி காஃபின்னு தான் கேட்பா. வெறும் பால் குடிக்க மாட்டா. அதனால் பெரியவளாவது குடிப்பா, சின்னவ குடிக்க மாட்டா. அதனால் ஹெல்த் மிக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகும்போது இதை கலந்தே கொடுத்துடலாம், காஃபி கொடுக்க வேண்டாம்ல, அதனால தான். இது கேழ்வரகுங்க. கேழ்வரகை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். ஏகப்பட்ட நன்மை இருக்குது. கேழ்வரகுல எலும்புக்கு நல்லது. தாய்ப்பால் முடித்த குழந்தைக்கே கேழ்வரகு தான் திட உணவாக கொடுப்பாங்க. நார்ச்சத்து, இரும்புச்சத்து எல்லா சத்துமே இருக்குது. அதனால் கேழ்வரகு ரொம்ப நல்லது. அதனால் கேழ்வரகு போட்டு வறுத்துக்கிட்டு இருக்கேன். அது பிறகு டீ தான் போட்டேன். சாயங்காலம் ஆயிட்டு உடனே சரி டீ கொடுத்துருவோம், அதையும் சைடு பைடு பார்த்தா சைடு சைடு பார்த்தா தான் நம்மளுக்கு வேலை முடியும் அப்படின்னு சொல்லி டீயும் கொடுத்து முடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி டீ போட்டு கொடுத்துருந்தேன். அங்கே எல்லோரும் டிவி பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. நம்ம அந்த டைமில் போய் ஹெல்த் மிக்ஸ் தயாரிச்சிருவோம்னு சொல்லி டீ போட்டு கொடுத்தாச்சு. சின்ன பாப்பாவும் பெரியவனும் ஐயப்ப சாமி பாட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சரி பார்த்துட்டு இருக்கட்டும், நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி திரும்ப வந்து கேழ்வரகு தான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். கேழ்வரகு நல்லா இதுவும் அப்படிதாங்க. எல்லாமே கடித்து பார்த்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு வரணும். அந்த வாசமும் வந்துடும் வறுக்க வறுக்க. அதனால் நல்லா வறுத்துக்கிட்டு இருக்கேன்.
இதில் நார்ச்சத்து, ப்ரோபயாட்டிக், எலும்பு தேய்மானம் எல்லாத்துக்குமே இந்த கேழ்வரகுல நிறைய சத்துக்கள் இருக்காங்க. வராமல் தடுக்குது. நார்ச்சத்துலாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு மோஷன் பிரச்சனை இதுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு கேழ்வரகு நல்லது. அதனால் கேழ்வரகு தரேன். என் மகா ஏதோ ஒன்று சொல்லிகிட்டு இருந்தா, நான் கிண்டுறேம்மா நான் கிண்டுறேம்மான்னு வந்து அவள் கிண்டிகிட்டு இருந்தா. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவளை கொஞ்சம் நேரம் கிண்ட சொன்னேன். சரி அவள் ஆசைப்பட்டு கேட்கும்போது வேண்டான்னு சொன்னோம்னா அவள் வருத்தப்படுவான்ட்டு சரி கிண்டு அப்படின்னு சொல்லி கிண்டினேன். நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆளி விதைங்க. ஆளி விதையில் வந்து இதாங்க. ஆளி விதை வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஒரு நாளைக்கு நம்மளுக்கு 2 ஸ்பூன் அதை பொடி பண்ணி வச்சுக்கிட்டு தண்ணியில் கலந்து குடித்தோம்னா சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கும் நல்லதான் ஆளி விதை. அதனால் ஆளி விதை எப்போதும் நம்ம சேர்த்துக்கலாம். ஆளி விதையை லேசாக வறுத்து பொடி பண்ணி தனியாகவும் சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு 2 ஸ்பூனு தான் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஆளி விதைன்னா சிலவங்களுக்கு என்னென்னு தெரியாது. ஆளி விதை கிடைக்கலன்னா நீங்கள் ஒரு சித்த மருத்துவ கடை இல்லைன்னா இந்த தமிழ் மருந்து கடைம்பாங்க, நாட்டு மருந்து கடைன்னு சொல்லுவாங்க. அந்த கடையில் போய் ஆளி விதை அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இது திருநெல்வேலி சைடெலாம் சூப்பர் மார்க்கெட் அப்படி அந்த கடைகள்லாம் ஆளி விதையெல்லாம் இருக்குது. அதனால் அந்த ஆளி விதை கிடைச்சா யூஸ் பண்ணிக்கோங்க. அதை லேசாக வறுத்து வச்சா போதும். நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா உளுந்து, தொளி உளுந்து. தொளி உளுந்து ரொம்ப நல்லது. இதை பற்றி சத்துக்கள் சொல்லவே வேண்டாம். பெண்களுக்கு ரொம்ப நல்லது அதுலேயும். அதனால் ரெகுலராக நம்ம உளுந்து எப்போதும் சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். அதுக்கு இப்படி நம்ம ஒரு ஹெல்த் மிக்ஸும் தயாரித்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை உளுந்து தான். வெள்ளை உளுந்தும் அது ஒரு 2 கைப்பிடி போட்டு அதையும் நல்லா வறுத்து வச்சுக்குவோம் அப்படின்ட்டு. இது ஒரு அவி மருந்து. இது எங்கள் அத்தைக்கு கால் வலி, அந்த இது குடித்தா கொஞ்சம் கேட்குமாங்க. அதனால் இது ஆஸ்பத்திரியில் உள்ள மருந்து தான், சித்த மருத்துவத்தில் காமிச்சிட்ருக்காங்க. அந்த மருந்தையும் நம்ம போட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அதை சைடில் அவி மருந்தாக போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு பிறகு இந்த வெள்ளை உளுந்தை வறுத்துக்கிட்டு இருந்தேன். இதையும் வறுத்துட்டு பொடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கோதுமை தாங்க. கோதுமையை இந்த ஹெல்த் மிக்ஸில் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு காஃபி ஃப்ளேவர் கிடைச்ச மாதிரி இருக்கும். கோதுமையிலையும் சத்துக்கள் இருக்கிறதுனால நம்ம கோதுமையும் சேர்த்துக்கலாம். ரேஷன் கடையில் உள்ள கோதுமைலாம் வீணாக்காதீங்க. இந்த மாதிரி நம்ம ஹெல்த் மிக்ஸையும் பயன்படுத்திக்கலாம். நெக்ஸ்ட்டு கம்மமுள்ளுங்க. கம்பு வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அதில் இரத்த சோகையெல்லாம் நம்மளுக்கு கம்மமுள் நல்லா நிவர்த்தி செய்யுமா. அதனால் கம்மமுள்ளும் சேர்த்துக்கோங்க. கம்மமுள் வந்து ஒரு தோசையாவோ களியாவோ அதை எதுலலாம் நம்மளுக்கு சேர்க்க முடியுமோ அப்படி சேர்த்துக்கோங்க. கம்மமுள் ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு கொள்ளு தாங்க. கொள்ளும் நிறையா பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. கொள்ளுலேயும் ஏகப்பட்ட சத்து இருக்குது. கால்சியம், இரும்பு சத்து, பொட்டாசியம், புரதம், மெக்னீசியம், அமினோ அமிலங்கள் அப்படி நிறைய சத்துக்கள் இருக்குது. கொள்ளையும் மிஸ் பண்ணிடாதீங்க. கொள்ளு ரசம், கொள்ளு துவையல்னு வச்சு சாப்பிடுங்க. எலும்புகளுக்கும் கொள்ளு நல்லது தான். நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏலக்காய், 2 சுக்கு தாங்க. இந்த ரெண்டையும் போட்டு நல்லா வறுத்துக்கிட்டு போட்டுக்கணும். எதுக்குன்னா நம்மளுக்கு இந்த இதெல்லாம் இந்த தானியங்கள்லாம் செமிக்கிறதுக்காண்டி நான் கொஞ்சம் சுக்கும் கொஞ்சம் ஏலக்காவும் சேர்த்துக்கிட்டேன்.
லேசாக சூடு பண்ணிட்டு அதை வந்து நான் ஒரு இடிகளை வச்சு நல்லா இடிச்சிட்டு தான் மிக்சியில் அரைச்சேங்க. அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஏன்னா சில பொருள் வந்து மிக்சி பல் லேசாக இருந்துச்சுன்னா உடஞ்சிரும். அதனால் சுக்கெல்லாம் 2 தட்டு தட்டிட்டு மிக்சியில் திரிச்சிங்கன்னா திரிபட்டுரும். 2 ஏலக்காய் 2 சுக்கு போட்டுக்கோங்க, வாசமாக இருக்கும். சீக்கிரம் செமிக்கவும் நம்மளுக்கு உதவி பண்ணும். நெக்ஸ்ட்டு நான் போட்டிருக்கிறது கொண்டக்கடலைங்க. ஒரு 2 கைப்பிடி வெள்ளை கொண்டக்கடலை தான் போட்டேன், அதான் இருந்துச்சு. சரி கொண்டக்கடலையும் சேர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி கொண்டக்கடலை போட்டேன். கொண்டக்கடலையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் இருக்கிறது கொஞ்சமாக இருந்துச்சு, அதை போட்டு வறுத்துக்கோன்னு சொல்லி வறுத்துக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா வந்து ஒரு இடியாப்ப கொழக்கட்டை இருந்துச்சுங்க. அதனால் எனக்கு கொழக்கட்டை தான் வேணும் அப்படின்னு, அதனால் நாட்டு சக்கரை வச்சு கொழக்கட்டையை கொடுத்து சாப்பிடுனாச்சு. இது வந்து ஜவ்வரிசிங்க. ஜவ்வரிசி வந்து நல்லா பொரி மாதிரி வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கணும். எல்லாமே நான் சிம்மில் வச்சு தாங்க வறுத்தேன். ஏன்னா சீக்கிரம் நம்ம தீயை கூட்டி வச்சிட்டோம்னா கருகிரும். அதனால் சிம்மில் வச்சு பொறுமையாக வறுக்கணும். அதனால் நல்லா ஜவ்வரிசி நல்லா பொரி மாதிரி வறுத்துக்கிட்டேன். ஜவ்வரிசி வந்து எல்லோரும் சேர்க்க வேண்டாம், ஏன்னா அதில் மாவு சத்து தான் இருக்குது. இது கிட்ஸுக்குன்னு நான் ஜவ்வரிசி சேர்த்துக்கிட்டேன். இது வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி வந்து சுகர் உள்ளவங்களாம் சேர்க்கக்கூடாது, அதை வந்து அதிகமாக்கிரும். நெக்ஸ்ட்டு என்னதுன்னா எள்ளு தாங்க. எள்ளை பற்றி சொல்லவே வேண்டாம், எள்ளு எல்லாருக்கும் நல்லதுன்னு தெரியும். அதனால் எள்ளும் நான் சேர்த்துக்கிட்டேன். எல்லா பொருளுமே நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம அடிக்கடி சேர்க்க மாட்டோம். அதனால் இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லா பொருளையும் சேர்த்துக்கோன்னு சொல்லி நான் சேர்த்துக்கிட்டேன். எள்ளும் சேர்த்து நல்லா வெடிக்கிற வரைக்கும் வறுத்துக்கிட்டேன். வீட்டில் கொஞ்சமாக பாதாம் பருப்பு இருந்துச்சு, அதுவும் போட்டு நல்லா வறுத்துக்கிட்டேன். வறுத்து எடுத்து வச்சாச்சு. வீட்டில் இது கொஞ்சமாக இருக்குது, சரி அதை இனிமேல் எதுக்கு வைக்கணும்னு சொல்லி அதையும் நான் ஹெல்த் மிக்ஸ் பவுடரில் சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு மாவு அரிப்பு வச்சு நல்லா அரிச்சிக்கிட்டேங்க. அரிச்சோம்னா நம்மளுக்கு கீழே வந்து பொடி பல்ல வச்சு தான் அரிச்சேன். கீழே வந்து மாவு நல்லா பொடி மாவாக விழும். மேலே வந்து கொஞ்சம் பருவ மாவெல்லாம் இருக்கும். அதாவது திரிபடாமல் இருக்கிறதெல்லாம் இருக்கும். மிக்சி ஜாரில் திரிச்சிட்டு தான் அரைச்சேன். அந்த திரிபடாமல் இருக்கிற மாவை திரும்ப நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரிப்பை வச்சு நல்லா அரித்து நல்லா மாவு போல் எடுத்துட்டேன். எடுத்துட்டு இந்த இப்படி ஏர்டைட் பாட்டிலில் நம்ம அடைச்சி வச்சிட்டோம்னா சீக்கிரம் கெட்டு போகாது. அதனால் டெய்லி எடுக்கிறத இப்படி ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். நம்ம இது எதுக்கு நான் செஞ்சோம்னா, அவள் வந்து காலையிலே காஃபின்னு கேட்குறதுனால நம்ம இனிமேல் இப்படி ஒரு ஹெல்த் ட்ரிங்காக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஹெல்த் மிக்ஸ் தயாரிச்சாச்சு. நம்ம என்னாலும் இதை தனித்தனியாக கொடுத்து நம்ம செய்ய மாட்டோம். அதுக்கு பதிலாக நம்ம இப்படி ஹெல்த் மிக்ஸ் வீட்டிலே தயாரித்து வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு பூஸ்ட் ஹார்லிக்ஸ் மாதிரி. நம்ம இதை வந்து சிலவங்க சொல்லுவாங்க, காலையிலே எனக்கு சாப்பிட்றதுக்கு பசிக்க மாட்டேங்குது, அதனால் நான் சாப்பிட மாட்டேன், மதியம் தான் சாப்பிடுவேன்னு சொல்லி ஒரு காஃபியை குடிச்சிட்டு போயிடுவாங்க. அவங்கெல்லாம் இப்படி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல சத்துக்கள் அவ்வளவும் கிடச்சிரும். நீங்கள் காஃபி குடிக்காட்டாலும் பரவாயில்ல, இதில் கொஞ்சம் நாட்டு சக்கரை கலந்து இதை டெய்லி குடிச்சு பாருங்கள். உடம்புக்கு அவ்வளோ பலன் தரும்.
இதில் வேண்டாத பொருள் வேணால் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு இப்படி தயாரித்து வச்சுக்கோங்க. இனிமேல் இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி எப்பப்போ யூஸ் பண்ணணும் அதை நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். பாய்.